யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் செய்யப்பட்ட வீடியோ இல்லை நண்பர்களே. வீடியோக்கு ஒரு லைக், கமெண்ட் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
I love you D.
ஐயோ அப்பப்பா. ஃபர்ஸ்ட் டைம் கேக்குறேன்.
நான் இன்னும் உன் வாயில இருந்து அது கூட கேட்கவே இல்லையே.
ம் லவ் you love you.
எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்க மாட்டேங்கிறாளே.
What a woman. இவங்களுக்கு வயசே ஆகல.
மூடு ஆண்டி, இல்லன்னா இழுத்து போட்டு ஆடுவேன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி.
என்ன கட்ட.
கல்லறை தோக்கத்தை கலைத்திடுவோம்.
இறங்கி ஏதாவது செய்யலாமான்ற அளவுக்கு கோவம் வருது எனக்கு.
என்னடா போம்மா.
அம்மா, நான் இவ்வளோ அழகாவா இருக்கேன்? டேய், இந்த மிஷினில் நீ எதுவோ பண்ணிட்ட.
ஐயே, நீ தான் பாட்டி அவ்வளோ அழகா இருக்க. மொபைல் நம்பர் நான் மிஸ் பண்ணிட்டேன், கொஞ்சம் கொடுத்துட்டு போயேன்.
ஓ, நீ அவ்வளோ உஷாரா?
நானே ஒரு கொஸ்டின் பண்றேன்.
இதுதான் கியூட்னஸ் ஓவர்லோடட். கியூட்னஸ் ஓவர் கியூட்டாக இருப்பதாக உணர்கிறார்.
ஏமா இதெல்லாம் ஒரு பொண்ணாமா? சரியா வேகாத டைனோசர் முட்டை மாதிரி.
இப்படி ஒரு ராட்சசி என் வயித்துல பிறந்தான்னு பெத்த வயிறு பத்திட்டு எரியுது.
தனியாக இருந்தாலும் படைதான் இவன், தரணியை பிளக்கின்ற எடைதான்.
சாவ வச்சிருவேன், எழுந்து போ. சாவ வச்சிருவேன், எழுந்து போன்னு, எழுந்து ஓடுன்னு.
புலன் ஐந்தும் தெளிவாக இருக்கின்றவன், புறம் நான்கும் எளிதாக வளைக்கின்றவன்.
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவான்.
உடையாத தடைகளை உடைக்கின்றவன்.
என் காணிக்கு ஏத்துக்கம்மா.
What nonsense!
எத்தனையோ பெண்களை வந்து நான் தலை நிமிர்ந்து பார்த்திருக்கேன். ஆனா முதல் முறையா இந்த அக்காவை வந்து நான் எட்டி பார்த்தேன்.
Let's make a male version of
பெண்ணழகே உன்னிமைகள் தான்.
உனக்கு இருக்க வாழலாமா சாவலாமான்னு பாடு, அதான் கரெக்டா இருக்கும்.
வாழ்க்கை பிரச்சனைக்கு
பெண்ணழகே அது கவிதை தான், பெண்ணழகே உன் காதலன் நான், என் அழகே. உனக்கேன் புரியவில்லை, எத்தனை பெண்களை கடந்து வந்தேன், எவளையும் பிடிக்கவில்லை.
எதுக்கு இந்த அவார்டு? பொம்பளை சோக்கு அவார்டு உனக்கு.
Best Pombala Soku Award goes to Harshad Khan.
சவுக்கு தோப்புக்கு வந்திருக்கோம், மூணு பேரும் தனியா வந்திருக்கோம், யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு இவன் கூப்பிடுறான்.
கேட்டேனா? நான் கேட்டேனா? கோடால எடுத்து மண்டையை வெட்டி பொளந்து மூளையை எடுத்து மாடியில போட்டுறேன். போடி.
நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கணும். நீ செட்டடா தனியா என்ன பண்ண போறோம்?
பண்ண போறோம். பண்ண போறோம்.
தூத்துக்குடி கொத்தனார் தூக்கி போட்டு குத்துனாரு.
வைக்க போறோம். சாப்பாடு சாப்பாடு.
ஊருக்குள்ள பிள்ளைய பெத்து விட சொன்னா எல்லாம் குட்டி சாத்தானையும் ராப்பையும் பெத்து விட்டு வீதியில மேய விட்டுருக்கானுங்க.
ஐயோ, என்னங்க நீங்க
புள்ளையாடி வளர்த்து வச்சிருக்க?
முன்னால நானு வரேன், பின்னால நீ வர, எல்லாமே கூடி வர எனக்கு
நான் உனக்காக இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவேன்.
இந்த கர்மத்தை எல்லாம் நான் எதுக்கு பாக்க பிடிக்குது? விளையாடு நேரமெல்லாம் இல்லாம போயிருச்சு, சொல்லாம செட்டு. கனவுகள் பொழிக்குது.
அங்க என்ன பாத்துட்டு இருக்க? பாடி பாடி டெட் பாடி ஆயிடும்.
ஆ நண்பர்களே, எங்க பாருங்க, நம்ம பெங்களூர் ரோட்ல நிக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. பாருங்க, அக்கா நம்ம வண்டி சுத்தி வந்திருக்காங்க.
ஏதோ தொடர்பு இருக்குமோ என்ற சந்தேகம் எல்லோருக்கும் ஏற்பட்டிருக்கிறது.
அக்கா பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் அம்மு இல்ல, வாங்க வாங்க. என்ன நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்களா? சரி ரைட். வேற என்ன?
ரூம்பு உள் ரூம்பு உடைய ரூம்பு ரூம்பு.
பார்க்க பார்க்க ஊரும் என்ன பார்த்தா போத ஏறும், வேக்க வேக்க ஈரம் உன் வீட்டுக்கு.
என் வீட்டுக்காரதான் மத்தியானம் அனுப்புன காய்கறி வாங்கின சொல்லி அங்க எங்கன்னா பொட்டச்சி பார்த்தா பேன்னு வாயை பொழந்து நிக்கும்.
நீ வந்து
வீடியோ போட சொன்னா இந்த பொம்பளைய போட்டு மாவு பனைஞ்ச மாதிரி பிணைகிறான்.
அணைச்சிக்கைய எலுமிச்சம்பழம் வேணுமா, நார்த்தங்காய் வேணுமா?
ஆட தெரியாதுப்பா, ஆட தெரியாது.
பைத்தியக்கார ஆஸ்பத்திரியிலிருந்து ஒரு சுமாரான பெண் செவிலேறி குதித்து தப்பித்து விட்டாள். நீங்க தானே அது?
ஆடுகிட்டு ஆடிட்டு இருக்குதப்ப இதை போட்டுக்கிட்டு நீங்க கட்டாரத்தை போட்டு கிழிக்கிறதுக்காக இருக்கு. அதுக்கு நான் ஆடாமே இருந்துருவேன்.
No problem.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை வந்து அந்த பெல்ல தட்டிடுங்க.